ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம iniya mary veedu சேனலில் முறுக்கு எப்படி சிம்பிளாக செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. நம்ம இப்போ ஒரு கப்பு பச்சரிசி மாவு போடுறதா இருந்தால் ஒன்றரை கப் தண்ணி ஊற்றணும். நான் இப்போ ஒரு கப்பு தான் பச்சரிசி மாவு போட போகிறேன். அதனால் ஒன்றரை கப் தண்ணி ஊற்றுறேன். மூணு கப்புன்னா இது அரை கப்புங்கிறதுனால மூணு கப் ஊற்றுறேன் ஒன்றரை கப் தண்ணிக்கு. இதுக்கு நம்ம வந்து பொரிகடலை திரிக்கணும் அப்படின்ற எந்த கவலையும் வேண்டாம் நம்மளுக்கு. நம்ம வெறும் பச்சரிசி மாவை வச்சு மட்டுமே, இந்த நம்ம கடையில் வாங்குவோம்ல இடியாப்ப மாவு, அந்த மாவை வச்சுமே இந்த முறுக்கு செய்யலாம். சீக்கிரம் செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கு நம்ம அந்த ஒன்றரை கப் தண்ணி ஊற்றி அது சூடாகும் போது அதில் கொஞ்சோண்டு நெய் ஊற்றிக்கோங்க. நெய் இல்லை அப்படின்னா பட்டர் போட்டுக்கலாம். பட்டர் போட்டாலும் நல்லாயிருக்கும். நான் இப்போ ஒரு கரண்டி நெய் போட்டிருக்கேன். அப்புறம் காரத்துக்கு தேவையான வத்தல் பொடி வேணால் போட்டுக்கலாம். நானும் வத்தல் பொடி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இதில் வந்து ஓமம் சேர்த்தா உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதனால் இப்போ நம்ம எள்ளும் போட்டுக்கலாம், ஓமமும் போட்டுக்கலாம். நான் எள் போடாமல் ஓமம் போட்டிருக்கேன். ஓமத்தை வந்து நம்ம ரெண்டு கையில் நல்லா நசிச்சு சேர்த்தா தான் அந்த ஓமத்தோட ஸ்மெல் வரும். அதனால தான் இப்போ நம்ம அதில் வத்தப்பொடி போட்டிருக்கோம். கொஞ்சம் கிண்டி விட்டுக்கோங்க. இதில் இப்போ நம்ம ஒரு சின்ன கரண்டி அளவுக்கு ஓமம், அந்த ஓமத்தையும் நல்லா நசுக்கி சேர்த்துக்கலாம் அதில். அப்போ தான் ஓமத்தோட ஃப்ளேவர் முறுக்கில் இருக்கும். போட்டுட்டு நல்லா கொதிக்கணும். அது இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம பச்சரிசி மாவு போடணும். அந்த அடுப்பை ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி போட்டிங்கன்னா அது நிறைய தண்ணி குடிச்சிருமா, அதுக்கப்புறமா எண்ணெய் நிறைய குடிக்கும், முறுக்கு எண்ணெயாக இருக்கும். அதனால் அடுப்பை அணைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு கப் பச்சரிசி மாவை போட்டு க கை கிண்டிக்கிட்டே போடணும். மொத்தமாக போட்டுட்டு கிண்டக்கூடாது, போட்டுக்கிட்டே அப்படியே கிண்டணும். தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு எப்போவுமே கையால் எடுத்து போடுங்க, கரண்டியை வச்சு எடுத்து போடாதீங்க. கையால் போட்டால் தான் நல்லது அப்படின்னு ஒரு பெரியவங்க சொன்னாங்க. அதுலேருந்து நான் எப்போவுமே கையால் தான் போடுறது. நீங்களும் அந்த மாதிரி போடுங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் போடணும். அடுப்பை ஆனில் வச்சுட்டு போடக்கூடாது. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கிண்டி விட்டுக்கிட்டே, ஒரு கையில் கிண்டி விட்டுக்கிட்டே இன்னொரு கையில் அதில் பச்சரிசி மாவை கொட்டணும். நம்ம ஒரு கப் பச்சரிசி மாவு போட்டிருக்கோம்.
கட்டி விழாத அளவுக்கு நல்லா கிண்டிக்கோங்க. இந்த மாதிரி அடுப்பை அணைச்சதுக்கப்புறம் போட்டு கிண்டிட்டு ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா சூடு ஆறினப்புறம் திரும்ப நல்லா நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சி, ரொம்ப ஆறக்கூடாது, நம்ம கை சூடு பொறுக்கிற அளவுக்கு ஆறணும். எல்லாத்தையும் எடுத்து அந்த கண்ணாடி பாத்திரத்தில் போட்டுட்டு ஒரு தட்டை வச்சு மூடி வச்சுருங்க. நல்லா ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா அது அந்த சூடு ஆவிப்பட்டு தண்ணி வடிஞ்சிரும். அதனால் கொஞ்சம் லைட்டாக அந்த புகையெல்லாம் ஆவியெல்லாம் வெளியில் போகிற அளவுக்கு பாதி அளவுக்கு மூடி வைங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம முறுக்கு புளியறதுல எண்ணெய் தடவி வச்சுக்குவோம். அப்போ தான் முறுக்கு புளியும் போது ஈஸியாக இருக்கும். அதனால் அந்த முறுக்கு புளியிற குழல், அப்புறம் அந்த மேலே சுற்றுறது, அப்புறம் போடுற அச்சு, அதுலேயும் எண்ணெய் தடவி எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. அப்போ நமக்கு புளியும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சில நேரம் நம்ம முறுக்கு புளியறதுல புளிஞ்சோம் ரொம்ப டைட்டாக இருக்கும். அப்படி டைட்டாகாமல் இருக்கிறதுக்கு அதில் கொஞ்சம் எண்ணெய் தடவுங்க. அப்புறம் இன்னொன்று மாவும் ஒட்டாமல் வரும். அதுக்காக எண்ணெய் தடவிட்டு அதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு அது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம், அதாவது பிசைகிறது வந்து கொஞ்சம் சூடு கை பொறுக்கிற அளவில் பிசையணும். ஆனால் முறுக்கு புளியறது நல்லா ஆறுனதுக்கப்புறம் முறுக்கு புளியணும். அப்போ தான் முறுக்கு வந்து உடஞ்சி போகாமல் வரும். நம்ம புளியும் போது உடஞ்சிரும் சூடாக இருந்துச்சுன்னா. ஒரு ப ஒரு கவர் எடுத்து அதில் எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. இல்லை வாழை இலை கிடச்சா கூட வாழை இலையில எண்ணெய் தடவிக்கலாம். அப்படி ஒன்றுமே இல்லைன்னா கூட இந்த முறுக்கு சுடும் போது இந்த கரண்டிக்கு பின்னாடி சுடுவாங்க பாருங்கள், அப்படி கூட நீங்கள் செய்யலாம். நான் இப்போ ஒரு கண்ணாடி கவரில் எண்ணெயை தடவி அதில் நான் முறுக்கு புளிஞ்சு வைக்க போகிறேன். புளிஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து எண்ணெய் சட்டியில் போடலாம். ரொம்ப ஈஸியாகவும் சீக்கிரமாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம சில நேரம் இந்த கடலைப்பருப்பு அளவு தெரியல, அரிசி தப்பாக இடிச்சிட்டோம் அப்படிங்கிற யோசனையே இல்லாமல் வெறும் பச்சரிசி மட்டும் வச்சு ரெண்டே நிமிஷத்தில் சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம் முறுக்கு. இந்த முறுக்கும் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு தடவை செஞ்சிங்கன்னா நீங்களே ஈஸியாக இருக்குன்னு அடிக்கடி செய்வீங்க.
முறுக்குல இன்னும் கொஞ்சம் இடம் இருக்குது, இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் போட்டுட்டு நம்ம முறுக்கு புளியறதில் போட்டுட்டு புளிய வேண்டியதான் அந்த த பேப்பரில். சின்ன சின்னதாகவும் போடலாம், பெருசு பெருசாக போடலாம். நம்ம சைஸுக்கு நம்ம வீட்டுக்கு தான் சாப்பிட போகிறோம், அதனால நமக்கு விருப்பப்பட்ட மாதிரி போட்டுக்கிடலாம். இப்படி நம்ம மொதல் புளிஞ்சு வச்சுட்டோம்னா அப்புறம் போட ஈஸியாக இருக்கும். நம்ம எண்ணெய் சட்டியை காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம புளிஞ்சுன்னு வச்சுக்கோங்க, சூடாயிரும் எண்ணெய், அப்புறம் நம்ம ஒரே பதட்டமாயிரும். அதனால் நிதானமாக மொதல் இந்த மாதிரி பேப்பரில் எண்ணெய் தடவி அதை புளிஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா எண்ணெயை சூடு பண்ணி அதுக்கப்புறம் அதில் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு பொரிச்சு எடுத்தோம்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். பதட்டம் இல்லாமல் வேலை செய்யலாம். எண்ணெய் பாத்திரத்தில் வேலை செய்யும் போது ரொம்ப கவனமாக பதட்டம் இல்லாமல் வேலை செய்யணும். அப்போ தான் பொருளும் நல்லா நமக்கு சாப்பிட்ற அளவுக்கு பத்திரமா கிடைக்கும். இல்லைன்னா சூடாகி அப்புறம் எண்ணெய் எண்ணெய் சூடாயிட்டுனா கருகிரும், போட்டோடனே மேலே கருகிரும், உள்ளே வேகாது. ஆனால் இது கவனமாக. அது மாதிரி இந்த முறுக்கு நம்ம சுட்டு வச்ச உடனே சாப்பிட்டா ஒரு மாதிரி சவு சவுன்னு தான் இருக்கும். ஒரு கொஞ்ச நேரம் கழித்து சாப்பிட்டா தான் நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் புழிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு சிலர் வந்து டைரெக்டாகவே எண்ணெயில் புளிவாங்க, அவங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அதனால அவங்க டக்கு டக்குன்னு புழிஞ்சு விட்ருவாங்க எண்ணெயிலே. வளையல் போடலையா அப்படிலாம் கேட்காதீங்க, வேலை செய்யும் போது வளையல் இடைஞ்சலா இருக்குன்னு கழட்டி வச்சுட்டேன். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னென்ன வீடியோ பிடிக்குன்ற மாதிரி உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல நான் வீடியோ போட முடியும். அதனால் என்னோடய சேனலை பார்க்குங்க. முத முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் இந்த மாதிரி சிம்பிளான நிறைய டிஷ்ஷஸ் நான் உங்களுக்கு போடுறேன். இல்லை உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க, கண்டிப்பாக என்னால் முடிஞ்சால் நான் எனக்கு தெரிஞ்சால் நான் கண்டிப்பாக போடுவேன் அந்த வீடியோ. அதுக்கப்புறமா எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுக்க வேண்டியதுதான். மொதல் அடுப்பை நல்லா ஃபுல் ஸ்பீடில் வச்சுட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்போ தான் சூப்பராக நமக்கு வேகும். இந்த மாதிரி ஒரு தோசை கரண்டி வச்சு நம்ம போட்டு வச்சுருந்தது வந்து எடுத்து எடுத்து எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். அது மாதிரி போட்ட உடனேயும் கிண்டி விட்றாதீங்க, முறுக்கெல்லாம் உடஞ்சி போயிடும். போட்டு கொஞ்ச நேரம் கழித்து அந்த சலசலப்புலாம் கொஞ்சம் இதானதுக்கப்புறமா நீங்கள் அதை திருப்பி விடுங்க. அப்போ தான் அது உடையாது. இந்த மாதிரி நான் அவசரப்பட்டு திருப்பி விட்டு உடஞ்சிருச்சு. கவனமாக போடுங்க.
இந்த பொருள் எப்படி வெந்துட்டு அப்படி தெரியும்னா, இப்போ இந்த எவ்வளோ சலசலப்பாக நிறைய நுர நுரையா வருது, அந்த நுரெல்லாம் அடங்கி பபுள்ஸ்லாம் இல்லாமல் நிதானமாக இருக்கும்ல, அப்படி வந்துட்டுனாலே முறுக்கு வெந்துட்டுன்னு அர்த்தம். எண்ணெய் நிதானமாக இருந்தாச்சாலே முறுக்கு வெந்துட்டுன்னு அர்த்தம். இந்த குச்சி நம்ம திருவிழா கடையில் வாங்குவோம்ல, உருளைக்கிழங்கு ரோல்னு இப்போ புதுசாக நிறைய தான் ஃபேமஸாக இருக்குது திருவிழா கடையில். அதில் உள்ள குச்சி பத்திரமா வச்சுருந்தேன். அந்த குச்சியை வச்சு நம்ம இது பண்ணிக்கலாம். நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது அந்த குச்சி. மூங்கில் குச்சின்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. நம்ம முறுக்கு திருப்பி முறுக்கை எடுக்கிறதுக்கு எல்லாமே வசதியாக இருக்குது. இந்த வடக்கம்பின்னு சொல்லுவாங்களே அந்த அளவுக்கு இருக்குது அந்த உருளைக்கிழங்கு ரோல் குச்சி. அதை வச்சு தான் நான் இந்த முறுக்கு ஃபுல்லாக சுட்டு எடுத்திருக்கேன். நான் முதல்ல அவசரப்பட்டு திருப்பி விட்டதுனால உடஞ்சிருச்சு. அதனால் நீங்கள் அவசரப்பட்டு திருப்பி விடாதீங்க. இந்த மொதல் போட்ட முறுக்குக்கிட்ட உள்ள பபுள்ஸ்லாம் குறைஞ்சிட்டு பாருங்கள். இந்த மாதிரி சலசலப்பு குறைஞ்சிட்டுனாலே முறுக்கு நமக்கு வெந்துட்டுன்னு அர்த்தம். அதை நம்ம எடுத்துக்கலாம். எண்ணெய் வடிகிறதுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு முறுக்கு நம்ம புழிஞ்சு வச்சுருக்க முறுக்கை தோசை கரண்டி வச்சு எடுத்து அந்த எண்ணெயில் போடலாம். இதே மாதிரி நம்ம புழிஞ்சு வச்சுருக்கிற எல்லா முறுக்கையும் போட்டு பொரித்து எடுத்துட்டோம்னா நம்மளோட டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த முறுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா iniya mary veedu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். உடனே உடனே பார்க்கலாம். இவ்வளோ நாளும் என்னோடய வீடியோவை பார்த்து அதுக்கு கமெண்ட் லைக் கொடுத்தீங்களே, அதுக்காக உங்களுக்கு நன்றி. நான் நாலு வருஷம் ஆச்சு வீடியோ ஆரம்பித்து, இப்போ தான் நூற்றி ஐம்பது சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. அந்த நூற்றி ஐம்பது பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்மேல் மேலும் இன்னும் நிறைய சப்ஸ்கிரைபர் வரணும். அதெல்லாம் உங்களால் தான் முடியும். நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும். நீங்கள் என்ன செய்யணும் எது செய்யணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கமெண்டில் கமெண்டெல்லாம் கவனமாக படித்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நான் என்ன மாற்றி செய்யணுமோ அதையும் நான் செய்கிறேன். கண்டிப்பாக இந்த முறுக்கு வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். பாய்.